அனைவருக்கும் வணக்கம். குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் என்ன தெரியுமாங்க? நியூமராலஜி. இப்போ நிறைய பேருக்கு இருக்கலாம், நம்ம பிறந்த நேரம் தான் சரியில்லையா அப்படின்னு நிறைய யோசனையாக இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, தேதி சரியில்லைன்னு சொல்லி அப்போ பேரை மாற்றுவாங்க. அப்போ பேரை மாற்றும் போது அது ஒரு வயசு போன அப்புறம் அந்த பேரை மாற்ற முடியாது. அப்போ இவ்வளோ குழப்பங்கள்லாம் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம பிறந்த தேதி சரிதானா, அப்போ நம்ம வச்சிருக்க பேர் சரிதானா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன். நீங்களே பாருங்கள், கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? சரி, இன்றைக்கி நம்ம சூரிய பகவானை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களாக ஒன்றுனா பார்ப்போம். அப்போ சூரிய பகவானோட நம்பர் என்னது? ஒன்றாம் நம்பர், அப்படிதானே? அப்போ ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இதெல்லாம் கூட்டினா ஒன்று தானே வரும். அப்போ ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க இன்னைக்கு எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரியா? சரி, அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ நீங்கள் கொடுத்தாதான் எனக்கு தெரியும். ராங் கமெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, மேடம் நீங்கள் சொன்னது சரியில்லை மேடம் சொன்னாலும் நான் கேட்டுப்பேன். அது என்னங்கிறதையும் தெளிவுபடுத்துறேன். ஓகேயா? சரி, போகலாமா? சரி, சூரிய பகவான். இப்போ சூரிய பகவானுங்க நம்பர் ஒன்று. அப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்திருப்பீங்க இல்லையா? ஒன்றாந்தேதி பிறந்திருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? பொது முதல்ல நம்ம சூரியனோட காரகங்களை தெரிஞ்சுக்கணும். சூரிய பகவானால் என்னெல்லாம் கிடைக்கும்? ஒரு அரசியலில் டாப் லெவலில் இருப்பாங்க இல்லையா? அப்போ ஒன்றாந்தேதியும் பிறந்திருந்தா அவங்க அரசியல் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஒரு ஐஏஎஸ்ஸாக இருப்பாங்க, ஒரு ஐபிஎஸ்ஸாக இருப்பாங்க, ஓகே, ஐஎஃப்எஸ்ஸாக இருப்பாங்க, மருத்துவராக இருப்பாங்க. டாக்டராக இருக்கிறதுக்கும் சூரியன் தான் அதுக்கு காரகம். அப்போ சூரியன் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவங்க டாப் லெவலில் வருவாங்க. அப்போ நான் ஒன்றாந்தேதி பிறந்துட்டேன், ஆனால் நான் நல்லாவே இல்லை மேடம் சொன்னால் உங்கள் ஜாதகத்துலேயும் சூரியன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். சரியா? பொதுவாக நான் ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன், அப்புறம் நம்ம இதுக்கு போகலாம். இப்போ ஜா சூரியன் வந்து ஜாதகத்தில் என்ன வீடு? இதான் சூரியனோட வீடு. ஓகே, இந்த வீடு தான் மூல திரிகோண வீடும் ஆட்சி வீடும். இதுவே சூரியனுக்கு உச்ச வீடு எது? இங்கே தான் அவர் உச்சம் அடைகிறாரு, இங்கே நீசம் அடைகிறாரு. ஓகே, அப்போ நம்ம ஜாதகப்படி சூரியனுக்கு நட்பு வீடு எதெல்லாம் பார்க்கணும். நம்ம எந்தெந்த இதில் இருக்கிறோம், அப்போ அவர் வீட்டில் மூல திரிகோணத்துலேருந்து கவுண்ட் பண்ணணும். ஒன்று ரெண்டு, இது அவருக்கு நட்பு வீடு தான். ஐந்தாவது வீடு, இதுவும் நட்பு வீடு தான். மேஷம் நட்பு வீடு, கடகம் நட்பு வீடு. இந்த இடத்துல எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் இருந்தால் அந்த அரசு வேலை கிடைக்கிறதுக்கு, அரசியலில் டாப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சப்போஸ் இப்போ சிம்மத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இது நட்பு வீடு தான், சந்திரனோட வீடு. இந்த வீட்டில் சூரியன் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போ ஒரு அரசியலில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அரசியல் மேடம், நான் அரசியலில் இருக்கேன், இன்ன வரைக்கும் நான் டெவலப் ஆகவே இல்லை மேடம், நான் அங்கே இருந்துகிட்டே தான் இருக்கேன்பீங்க. ஏன்னா இந்த கடகங்கிறது உண்மை. அரசியலில் உண்மை பேசுறது செட் ஆகுமா? ஆகாது இல்லையா? அப்போ நீங்கள் உண்மையே பேசுவீங்க, உங்களை வச்சிருப்பானா? வச்சிருக்க மாட்டான். அப்போ நீங்கள் எந்த மாதிரி வேலையில் இருக்கணும்? ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம். டாக்டர் போய் பேசலாமா? பேசக்கூடாது. ஐந்தாம் இடங்கிறது பொய்.
ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டம். சும்மா வேலை செய்யாமல் சும்மா இருந்து நொங்கு எடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமாகும். அந்த இடம் தான் சூரிய பகவானோட வீடு. அப்போ நாம் எந்த வேலையில் போகணும் அப்படிங்கிறது நீங்கள் தீர்மானிச்சுக்கணும். சரியா? சரி, இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்திருக்கீங்க. ஒன்றாந்தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க பிறரோட அபிப்பிராயத்தை கேட்கவே மாட்டாங்க. அந்த அபிப்பிராயம் கேட்க மாட்டாங்க. அப்புறம் யாரையும் அனுசரித்து போகவும் மாட்டாங்க. மனசில் இருக்கிறத டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஓகே, ஆனால் தன்னம்பிக்கை அதிகமாக உண்டு, முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தான் ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க இருப்பாங்க. இதுவே பத்தாம் தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? அவங்க ரொம்ப சாதுவாக இருப்பாங்க, எதுவுமே நிதானமாக யோசிப்பாங்க, மனசில் இருக்க டக்குன்னு சொல்ல மாட்டாங்க, எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி அமைதியாக இருந்தவங்களா இருப்பாங்க. இதே பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க அவங்களுக்கு மனோபலம் அதிகமாக இருக்குங்க, மனோசக்தி அதிகம். அவங்க பார்த்தா பசு பாய்ந்தால் புலின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்தை எடுத்துட்டாங்கன்னா அந்த விஷயம் இடத்துல வந்து மாற மாட்டாங்க. அதாவது நான் ஒரு விஷயத்தை நினச்சிட்டேன்னா அதை விட்டு மாற மாட்டேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர் தான் அது. ஆனால் நேர்மையாக இருப்பாங்க. இதே இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க பேசினாலே இனிமையாக இருக்கும், கேட்கணும் போல இருக்கும். அதுவே பாருங்க, அவங்களுக்கு பெண் தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ சூரியனோட ஆதிக்கம் அவங்கள்ட்ட குறவாக இருக்கும்னு அர்த்தம். சரியா? இவங்க எல்லாத்துலையும் சீக்கிரம் ஏமாந்துருவாங்க, ஏமாற்றவும் செய்யலாம். அப்போ இந்த மூணு நாலு நம்பர் இருக்கா சூரியனோட நம்பர், இதில் பிறந்தவங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் சொன்னது சரிதானான்னு பாருங்க. சரியா? இப்போ இதே மாதிரி நான் இப்போ இது அவ்வளோவுமே ஒன்றாம் நம்பர் வரக்கூடியதான் இல்லையா? ஒன் பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு முப்பத்தேழு நாற்பத்தாறு ஐம்பத்தஞ்சு அறுபத்தி நாலு இதெல்லாம் கவுண்ட் பண்ணால் ஒன்று தானே வரும். இதெல்லாம் எப்படி வரும்? இப்போ உங்கள் ஜாதகம், நீங்கள் உங்கள் பிறந்த தேதி, மாதம், வருஷம் இந்த மூணையும் கூட்டுங்க. கூட்டியாச்சுன்னா இதில் எந்த நம்பர் வருதுன்னு பாருங்க. சரி, இப்போ சப்போஸ் நாற்பத்தாறு ஐம்பத்தஞ்சுல எது வரும்? இதெல்லாம் நீங்கள் உங்களோட பேர் வச்சுருப்பீங்களா, நீங்கள் பிறந்த தேதிக்கும் இந்த பே இதுக்கும் சரியாக வருதான்னு பாருங்கள். இப்போ உங்கள் ஜாதக சூரியன் சரியாக இருந்தால் நான் இதுக்கெல்லாம் என்னென்ன பலன்கிறத நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் எந்த நம்பரில் பேர் வச்சா நல்லா இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். புரியுதா? சரி, இப்போ பத்தாம் தேதி பத்தாம் நம்பர் உங்களுக்கு வந்திருக்கு. இங்கே கவுண்ட் பண்ணதில் பத்தாம் நம்பர் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. பத்தாம் நம்பர் வந்திருந்தா என்ன மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறத பாருங்க. மேக்சிமம் அவங்களுக்கு வந்து சகட யோகம்னு சொல்லுவாங்க, அது உண்டு. அப்புறம் இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பாம்பு ஏணியில் ஏறி இறங்கும் பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையும் மேலிருந்து கீழாக கீழிருந்து மேலாக இறங்கிட்டு இருக்கும் பத்தாம் தேதியில் பிறந்தாச்சுன்னா. ஆனால் அவங்களுக்கு ஒரு நிதானம் உண்டு, தன்னம்பிக்கையும் உண்டு. எப்படி நம்ம முன்னுக்கு வருவோம் அப்படிங்கிற இதில் உழைப்பில் ரொம்ப அங்கேத்தமாக இருப்பாங்க. ஓகே, அப்போ ஆனால் அவங்களுக்கு பணத்துக்கு எந்த ஒரு குறவும் இருக்காது, எப்போவுமே ஒரு ஒரே லெவலில் இருக்காது, ஏற்றி இறங்கமாக இருக்க மாதிரி. அதே மாதிரி அடுத்து பாருங்கள், பத்தொம்போதாம் தேதி. பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்களை நம்ம ஒரு உதய சூரியனை நீங்கள் சொல்லிக்கலாம். எப்படி உதய சூரியன் சொல்லலாம்? அதாவது சூரியன் எப்படி பொழுது போக போக அது என்ன செய்யும், பிரகாசமாக தானே இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பத்தொன்பதாம் தேதி பிறந்தவங்களும் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி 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 பெரிய லெவலில் வருவாங்க. சாதாரண நிலையில் இருந்தாலும் பெரிய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட ஒரு நிதானம் தன்னம்பிக்கை உண்டு. ஆனால் எப்பவுமே நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கும்போது உங்களுக்கு புகழ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, அப்புறம் இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்களை பாருங்க. இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்க நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஒரு ஒரு பிஸ்னஸில் டாப் லெவலில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு டவுன் ஆயிடுவாங்க. அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க தெரியுமா, ஆக எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தான், இப்போ ஒன்றுமே இல்லை, வாடகை வீட்டுக்கு வந்துட்டான் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதான் ரெண்டு எட்டு, அப்போ பெரிய லெவலில் இருப்பாங்க. இருந்துட்டு டக்குன்னு கீழே விழுந்துருவாங்க. அப்போ பொருளாதாரத்தில் ரொம்ப அடிபடக்கூடியா இருக்கும். அப்போ நான் இருபத்தெட்டாம் தேதியில் பிறந்தவங்களே என்ன சொன்னேன், கொஞ்சம் ஏமாறக்கூடியவங்கன்னு சொன்னேன். அப்போ இருபத்தெட்டாம் நம்பர் கூட்டினா இது வந்தாச்சுன்னா நீங்கள் உடனே என்ன பண்ணணும், உங்கள் பேரில் நீங்கள் மாற்றம் கொடுக்கணும். ஓகே, இப்போ இருபத்தெட்டாம் தேதி தான் பில்கேட்ஸ் பிறந்தார். அவருக்கு உலகத்திலே கோடீஸ்வரர் இல்லையா? அப்போ அதில் பிறந்தா எப்படி இருந்திருப்பாரு? அப்போ அவங்க நம்ம பேரில் ஒரு மாதம் எந்த எழுத்து நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தினுடைய கவுண்டிங்கை வச்சிடணும். புரியுதா? சரி, அப்புறம் முப்பத்தேழு முப்பத்தேழாம் தேதி பிறந்தவங்க வந்து காரியத்தில் ஜெயம். எந்த காரியம் எடுத்தாலும் ஜெயம்தான். காதலாக இருக்கட்டும் வெற்றி. ஓகே, இவங்க எதில் எடுத்தாலுமே புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இவங்க ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் இப்படி கிடைக்கும். அவங்களால கிடைக்கும், நண்பர்களால் உதவி கிடைக்கும், வியாபாரத்தை பெருகும். அப்போ இவங்க நேர்மையாக இருப்பாங்க, புகழ் கிடைச்சிட்டே இருக்கும். அப்போ முப்பத்தேழாம் நம்பர் ரொம்ப அமோகமான நம்பர். அடுத்து நாற்பத்தாறாம் நம்பர் பாருங்க. நாற்பத்தாறாம் நம்பர் வந்து விவேகம், முன்னேற்றம், வளர்ச்சி, புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை, இதெல்லாம் நாற்பத்தாறாம் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பேரில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா டாப் லெவலில் இருப்பீங்க. அதான் சாதாரண நிலையில் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு அரசு ஆளக்கூடிய சக்தி உண்டு. இவங்க வயசு ஏற ஏற அவங்க செல்வமும் செல்வாக்கும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நம்பர் ரொம்ப அற்புதமான நம்பர். ஓகே, அப்புறம் ஐம்பத்தஞ்சு பாருங்க. ஐம்பத்தஞ்சுங்கிறது இருக்கலாம். முன்னாலெல்லாம் போருக்கு போவாங்க இல்லையா, கிரேக்க நாட்டில் அங்கெல்லாம் போகும்போது ஒரு தகட்டில் ஐம்பத்தஞ்சுன்னு எழுதியிருப்பாங்க. அப்படி குறியீடு வச்சு அந்த இதை கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த ச இதுக்கு அவ்வளோ மனோசக்தி உண்டுமா அந்த ஐம்பத்தஞ்சாவது நம்பருக்கு. அது வந்து சூட்சம அறிவு உண்டுமா. அதனால போருக்கு போகும்போது கொண்டு போனால் ஜெயிப்போம்னு சொல்லி அதை எழுதி கொண்டு போகக்கூடிய இது உண்டு. அதே மாதிரி இது அறிவு கூர்மைன்னு சொல்றது என்ன அறிவு தெரியுமா? அதாவது மின்னல் அடிக்கும்போது ஒரு ஒளி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒளி. அந்த ஒளி நல்லதா? மூளையும் பாதிக்கும் இல்லையா, அறிவும் பாதிக்கும். அந்த ஒளி மின்னல் பட்டாச்சுன்னா அப்போ உங்களுக்கு ரொம்ப அறிவாயிட்டீங்கன்னாலும் அது ஒரு பாதிப்பை தரும்.
அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து பாருங்க, அறுபத்தி நாலு அறுபத்தி நாலாம் நம்பர் இருக்குல்லங்க. ஒரு அரசு ஆளக்கூடியவங்க, அரசாங்கத்தை ஒரு பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வாக்கு வலிமையாக அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்கள்ட்ட வந்து எப்படின்னா நண்பர்களும் எதிரிகளும் ரெண்டு பேருமே சமமாக இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஓட்டு வருது. ஓட்டு வந்தோன்னா எம்எல்ஏ எம்பிலாம் நீங்கள் எலெக்ஷன் ஓட்டு கேட்க வரீங்க. வரும்போது ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்க, ஐயா மழை வந்தாச்சுன்னா எங்கள் ரோடெல்லாம் தண்ணியாக போகுது, ஓடை அடைச்சிருக்கு, அதை சரி பண்ணி தாங்கன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக நம்ம அரசு தான் வரப்போகுது, கண்டிப்பாக இதெல்லாம் நான் வந்த உடனே உங்களுக்கு சரி பண்ணிடுவேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ நேர்மையாக சொல்லுவாங்க. சொல்லக்கூடியவங்க தான் அரசுல நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிச்ச பிறகு பக்கத்தில் வரமாட்டீங்களா, எம்பியும் வரமாட்டாங்க, எம்எல்ஏ வரமாட்டாங்க. அப்போ நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? கவுன்சிலர்கிட்ட சொல்லுவோம். கவுன்சிலர் என்ன சொல்லணும்? கண்டிப்பாக இதை செய்து தரேன்னு சொல்லணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்கள் வார்டுலேருந்து எங்களுக்கு பத்து ஓட்டு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம யார் யார் போட்டிருக்காங்கன்னு வடிவேலு படத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் எனக்கா போட்டால் போட்டேன்னு கேட்டு தான் கொண்டு வர முடியாது இல்லையா? அப்போ இவங்க அறுபத்தி நாலாம் நம்பர் உள்ளவங்க கரெக்டாக சின்சியராக இருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய நண்பர்கள் எதிரிகளாகவும் இருப்பாங்க. அப்போ எம்பி எம்எல்ஏ எம்பிக்கே தெரியாது இப்படி சொல்லியிருப்பாங்களான்னு, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்து எழுபத்து மூணுன்னு பாருங்க. எழுபத்து மூணுன்னு சொன்னார்களங்க, ரொம்ப புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே எழுபத்தி மூணாம் நம்பருக்கு கிடைக்கும். அப்போ அது அதான் வீடு, தோட்டம், வஸ்து, பா எல்லாம் பசுக்கள் எல்லாம் ஒன்று சொல்லுவாங்களா, அது எல்லாத்துலேயுமே அவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் நேர்மையில் தவறுதலாக நடந்தாச்சுன்னா அந்த புகழ் எல்லாமே அப்படியே டவுன் ஆயிரும். ஓகே, அப்போ அவங்க நேர்மையாக இருக்கணும். அப்புறம் எண்பத்தி ரெண்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, எண்பத்தி ரெண்டு எட்டு ரெண்டு. ஓகே, அப்போ இவங்க பெரிய ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க, பிறந்த அரசு ஆளுவாங்க. சில பேர்லாம் நம்ம அப்துல் கலாம் ஐயாலாம் பார்த்தீங்களா, அவங்க எவ்வளோ கீழே இருந்து எவ்வளோ பெரிய ஆளுநராக இருந்தாங்க. அந்த மாதிரி சாதாரண குடும்பத்துலேருந்து பெரிய ஆளாக இருக்கும். இவங்களுக்கு காதல் இதெல்லாம் செட் ஆகாது. சரியா? காதல் இதெல்லாம் தான் நம்ம பேர் வந்து கெட்ட பேர் ஆயிரும். அதனால் அந்த இது உள்ளுக்கெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. ஓகே, தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தொன்னாம் நம்பர்னு சொன்னாங்க அவங்களுக்கு மேக்ஸிமம் இவங்களும் அரசு பதவியில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. அதுமாதிரி இவங்களுக்கு செல்வாக்கு உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு யாத்திரைகள் அதிகமாக இருக்கும். நிறைய பாத யாத்திரை போவாங்கல்ல, இமயமலை அங்கங்கே போவாங்க. அந்த மாதிரி யாத்திரைகள் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டில் இவங்க பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா இவங்க டாப் லெவலில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க வேண்டியது. அப்புறம் நூறு நூறாம் நம்பர்னு சொன்னாங்கன்னா எப்படி தெரியுமா, அவங்க வந்து நல்ல முயற்சி எடுத்து செய்வாங்க எல்லா வேலையுமே. அவங்க வச்சு வெற்றி அடைவாங்க. ஆனால் வெற்றி அடைஞ்ச சமயம் இந்த எண்ணெய் என்ன தெரியுமா பண்ணும், இந்த நூறாம் நம்பர் வந்து அவங்க எவ்வளோ செய்தாலும் அவங்களுக்கு தேவைக்கு அது பயன்படாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வீட்டில் வந்து நிறைய பணம் இருக்கும். அந்த பணம் அவங்களுக்கு எந்த சமயம் தேவையோ அந்த சமயத்தில் கையில் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறது தான் நூறாம் நம்பர். ஓகேயா? அப்போ ஒன்றாம் நம்பரை பற்றி நான் இது அவ்வளோமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். சூரியனோட காரகங்கள் நீங்கள் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அப்போ இதை வச்சு தான் நீங்கள் மேக்ஸிமம் பேரும் எழுத்துக்களும் சேர்த்து வைக்கணும். ஓகேயா? சரி, நாளைக்கு நம்ம சந்திரனை பற்றி பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.